செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட மேச ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. இந்த மேச ராசி அன்பு சொந்தங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, நல்ல உடல் ஆரோக்கியம் தெரியும், நீண்ட ஆயுளும் நிலைத்த செல்வாக்கும் பேரும் புகழோட நீடூடி வாழணுங்க. சகல சௌபாக்கியங்களும் நீங்கள் உங்கள் வீட்டில் நிறையட்டும்னு சொல்லி இப்போது உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக மாறட்டுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகுது. இது வந்து உங்களுக்கு சாதாரண ஒரு பதிவாக இருக்க போகிறது இல்லைங்க. இந்த வீடியோ பதிவை நீங்கள் பார்க்குறதுக்கு உங்களுக்கு விதி இருந்தால் மட்டும்தான் முடியும். அதாவது இதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நேரடியாக உங்கள் இதயத்துக்கு போக போகுது. இது ஒரு விதி. உங்களுடைய விதி என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய தருணம்னு வச்சுக்கோங்களேன். கடந்த காலம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? மன உளைச்சல், மனம் உடஞ்சி போய் இருந்தீங்க. ஆனால் கஷ்டம் நஷ்டம் வந்தாலும் சரி, சிக்கல்கள் இருந்தாலும் சரி, தீரா துன்பங்கள் நம்மளை துரத்துச்சு. ஆனால் நம்மளை யாராலையும் அழிக்க முடியல. எந்த ஒரு கஷ்டமும் வந்து நம்மளை வீழ்த்த முடியல. ஆனால் போராட்டம் இல்லாமல் இருக்க மாட்டேன். அதுக்கு காரணம் என்ன? உங்களால் வந்துட்டு இதையும் சமாளிக்க முடியும் அப்படின்னா உங்கள் ஜாதக அதிபதியான செவ்வாய் அடங்காத வீர சித்தம் இருக்கிறதுனால இப்போ கடந்த ஒன்றரை வருஷமாக எப்படி இருந்துச்சு உங்கள் வாழ்க்கை? மனசில் வந்து நீங்காத பாரம், நிறைய துரோகம்னு சிக்கல், நம்பினவங்களே உங்களை வந்து ஏமாற்றி இருப்பாங்க, கெடுத்திருப்பாங்க, துரோகம் பண்ணி இருப்பாங்க, முதுகில் குத்தி இருப்பாங்க, தாங்க முடியாத தனிமை, இது எல்லாமே மரணத்துக்கு கூட மேலான வேதனையை அனுபவிச்சிருப்பீங்க. நான் இப்போ அந்த மாதிரி சிக்கல்களில் இருந்து, கஷ்டங்கள்ல இருந்து, மரணத்திற்கும் ஒப்பான துன்பங்கள்ல இருந்து வெளிவல வெளி வர போறீங்கன்னு நான் சொல்கிறேங்க. இந்த பதிவு ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவேன். மேச ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய விதி வந்து உங்களை கெடுக்கணும், உங்களை வந்து நாசம் பண்ணணும்னு நினச்சிருந்தா இந்த பதிவு உங்களுடைய கண்ணுக்கு படாதுங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து இத்தனை நாள் எப்படிப்பட்ட நாள் தெரியுங்களா? உங்களுடைய அதிர்ஷ்டத்திற்கு கதவை தட்ட ஆரம்பிக்கும் நாள்னு அர்த்தங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம பேச போகிறது அதிசார குரு பயிற்சி. இந்த பயிற்சி அப்படிங்கிறது மேச ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை காப்பாற்ற தெய்வம் அனுப்பிய வாய்ப்பு. புரியுதுங்களா? இப்போ வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி இருந்த கண்ணீருக்கு காரணமாக இருந்த நாட்கள் போல இருக்காதுங்க. கண்ணில் இருந்த நீரை நிறுத்தி உங்கள் மார்பில் இருந்த அழுத்தத்தை உடச்சி என்னால் வாழ முடியும், நானும் எழுந்து நிற்பேன் அப்படின்னு சொல்ல வைக்க போகுதுங்க. இதோட இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எப்படின்னா, குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பணத்தை இழந்திருப்பீங்க, பணம் கையை விட்டு போயிருக்கும், உடல் சோர்வு, தூக்கமின்மை, உறவுகளில் வந்துட்டு துரோகம், நல்ல வேலை வந்துட்டு நிரந்தரம் இல்லாத வேலை, மேலதிகாரிகளாக துன்பம், வெளியே சிரிச்சாலே உள்ளுக்குள்ளே அழுதுகிட்டே நீண்ட நாட்கள் தான் ஏன் எல்லா கஷ்டமும் நமக்கே வருது, ஏன் நமக்கு இந்த வேதனை, இப்படி பாடாப்பட்டிருப்பீங்க. இப்போ நான் வேணால் எழுதி கொடுக்குறேங்க, நூறு மேச ராசியில் தொண்ணூறு பேர் இது போன்ற வாழ்க்கையை தான் நீங்கள் வாழ்ந்திருப்பீங்க இல்லையா? இப்போது குரு யாருங்க? குரு தத்துவம் உங்களுக்கு எப்படிப்பட்ட வாய்ப்புகளை கொடுக்க போகுது? குரு அப்படின்னாவே ஜோதிட ரீதியாக ஞானம், அதிர்ஷ்டம், தெய்வ அருள், பணம் விரிவாக்கம். குரு பார்க்கக்கூடிய வீடுகள் பத்து, ஆறு, ஏழு, ஒன்பது இந்த இடங்களுக்கு எல்லாமே குருவோட பார்வை இருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம். இப்போ குரு உங்களுக்கு வாழ்க்கையில் இரண்டு போன பக்கங்களுக்கு வெளிச்சம் தர போகிறாருங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த அதிசாரம்னா என்ன? ஏன் இந்த காலத்தில் மேச ராசிகளுக்கு வரலாற்றில் மாற்றம் வரப்போகுது? எதெல்லாம் முடங்கி இருந்துச்சோ அது எல்லாமே பாக்கியம் தரப்போகுது. நீங்கள் காத்திருந்த நேரம் இப்போ உங்களுக்கு வரப்போகுது, நல்ல நேரம்னு சொல்லலாம். ஸோ மேச ராசியை பொறுத்த வரைக்கும் பத்து பெரிய அதிர்ஷ்டங்கள் வரப்போகுதுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா பணவரவு, வேலையில் உயர்வு, திருமண யோகம், குழந்தை பாக்கியம், உறவுகளில் நல்ல சுமூகமான நிலை, பிரிந்திருந்த உறவுகள் திரும்ப ஒன்று சேர்றது, எதிரிகள் எல்லாம் தன்னால் விலகி போகிறது, மன அமைதி உடைய உடல் ஆரோக்கியம், உங்களுக்கான சக்தி, நல்ல கூட்டமைப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு, இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுதுங்க. இதிலுமே மேசராசி ஆண்கள் பெண்கள் தொழில் செய்கிறீங்க, அரசாங்க வேலையோ தனியார் வேலையோ, மாணவர்களோ வெளிநாட்டு முயற்சியோ, விவசாயிகளோ கூலி வேலை செய்கிறவங்களோ இல்லை அரசியல்வாதியாக கூட இருங்க, வியாபாரம் பாருங்க, டாக்டராக இருங்க, லாயராக இருங்க, கலைத்துறையில் இருங்க, ஒரு ஒருத்தருக்குமே இந்த விளக்கங்கள் இருக்குங்க. அதே மாதிரி குருவுக்கான மந்திரம் என்ன, குரு வழிபாடு என்ன, குருவுக்கு எப்படி தீபம் ஏற்றணும், எந்த நாள் குருவுக்கு உகந்தது, வீட்டில் நீங்கள் என்ன செய்யணும், எல்லாத்தையுமே தெளிவாக பார்க்கலாங்க. இப்போ உங்களுக்கான காலம் துவங்கியாச்சுங்க. இந்த முறை நீங்கள் கீழே விழ முடியாது, உயரத்திற்கு போக போகிறீங்க. விதி உங்களை சோதிச்சது, இப்போ ஆசீர்வதிக்க போகுது. அதாவது இந்த அதிசார குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மேச ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய கதையை நீங்களே எழுத போகிறீங்க. நான் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களோ அதாவது பிரம்மா உங்கள் கையில் உங்கள் தலையெழுத்தை கொடுத்து நீயே எழுது அப்படின்னு சொன்னால் எப்படி எழுதுவீங்க? அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை நிலை சிறப்பாக மாறப்போகுது. சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கை முழுசுமே தலைகீழாக திரும்பக்கூடிய ஒரு அரிய கால மாற்றம். ஒரு மனுஷனோட அதிர்ஷ்டத்தை திறக்கிறதுக்கு மூணு சக்திகள் வேணும். இதுதான் வந்துட்டு வேதம் சொல்லுது. காலம், குரு, அனுகூல பிரார்த்தனை, இந்த மூன்றுமே ஒரே தருணத்தில் அமைஞ்சிட்டா அழிஞ்ச விதி கூட ஒளிருங்க. இது வந்து முனிகர் முனிவர்கள் சொன்னது. அப்படியான ஒரு நேரம்தான் மேசராசியோட வாழ்க்கையில் நடக்க போகுது. அதுதான் அதிசார குரு பெயர்ச்சி. ஓகேங்களா? அதாவது அபூர்வ அமைப்பு. குரு பகவான் யாருங்க? கிரகமா? சாதாரண கிரகமாக சொல்ல முடியுமா? நவ கிரகங்களில் முழுமையான சுபத்துவம் கொண்டவர். இப்போ நவ கிரகங்களுக்கு நீங்கள் மார்க் போடுறீங்க அப்படின்னா அதிகபட்ச மார்க் வாங்கக்கூடியவர் இவராக தாங்க இருப்பார். நல்லது பண்ணுறதுல இவர் யார்? குணத்திலையும் ஞானத்திலையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பது கு மட்டும்தான் வந்து தெய்வீக கருணை. அதனால குரு வந்து திருமகளின் கணவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எப்படி திருமகள் வந்து செல்வம், அது போல் குரு அதிர்ஷ்டம், உயர்வு, மரியாதை, வாய்ப்பு, இதுக்கு எல்லாமே காரணக்கர்த்தா. ஆனால் இப்போது மேச ராசியில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு விஷயம் சொல்கிறேங்க. குரு இப்போ சாதாரண பாதையில் இல்லை, அதிசார பாதையில் பயணம் பண்ண போகிறாரு. அதிசாரம் அப்படிங்கிறதே ஒரு ரகசியம்தாங்க. கடந்த கால தடையை உடைச்சு திடீர் வாய்ப்புகளை நம்ம கையில் கொண்டு வந்து செய்யக்கூடிய மகா சக்தி தான். ஸோ மேச ராசி அன்பு சொந்தங்களே, நீங்கள் கடந்த சில வருஷங்களாக ஏங்கி கிடந்த எல்லா அதிர்ஷ்டமும் இப்போ வரப்போகுது. நான் எப்படியா நீ எப்பப்பா நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு கஷ்டப்பட்டீங்க இல்லையா? என் வாழ்க்கை எப்போ சிறப்பாக மாறும்னு தெரியலைன்னு வருத்தப்பட்டீங்க இல்லையா? எல்லாமே இப்போ உங்களுக்கு கண்ணு முன்னாடி நிற்க போகுது. ஓகேவா? உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கண்ணீர் துளிகள் எல்லாமே இப்போ சந்தோஷமான கண்ணீர் துளிகளாக மாறப்போகுது. ஆனால் இப்போ கேளுங்க, அந்த கண்ணீரை துடைக்கிற நேரம் வந்துருச்சுங்க. அந்த அதிர்ஷ்ட கதவை திறக்க குரு வர்றாரு. அந்த அதிர்ஷ்டம் உங்கள் வாழ்க்கையிலையுமே தொடரப்போகுது. இந்த அதிசார குரு காலத்தில் யாராவது வந்து வாய்ப்பு தர மாட்டாங்களா அப்படின்னு நீங்கள் ஏங்கின காலம் போய் வாய்ப்பு நேராக உங்கள் வாழ்க்கைக்குள்ளே நடந்து வரும். கடந்த காலத்தில் இருந்த தடைகள் எல்லாமே இப்போ தன்னால் திறக்குங்க. எல்லாமே இப்போ மறுபடியும் வந்து சேரும். இழந்த மரியாதை, பேரு, புகழ், செல்வம் எல்லாமே ரெட்டை மரியாதையாக திரும்ப போகுதுங்க.
ஓகேங்களா? ஒரு உண்மையை சொல்லட்டுமா? மேசராசி சொந்தங்களே, கடந்த ரெண்டரை வருஷம்தான் சாதாரண காலமாக இல்லை. யாராலையுமே புரியாத அளவுக்கு மனப்போராட்டம் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு இருந்துச்சு. வெளி உலகத்தில் சிரிப்பு, ஆனால் உள்ளுக்குள்ளே அமைதி இல்லாமல் சிதறி போன மனசாக தான் இருந்துச்சு. உடஞ்சிட்டீங்க. நீங்கள் அனுபவித்தது தடைகள், தாமதங்கள், தோல்வி, துரோகம், தனிமை, நம்பிக்கை உடையிறது, சோர்வு, இதுக்கு எல்லாமே காரணம் என்ன? சனியோட புலன், ராகுவோட குழப்பம், குருவோட பலன் இல்லாமல் போன அமைப்பு. மேச ராசிகள் பல முறை தலையே சுவரில் முட்டிக்கிற அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ணேன், என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு நெஞ்சுக்குள்ளே அழுதுகிட்டே இருந்தக்கூடிய காலந்தாங்க அதிகம். இந்த ரெண்டரை வருஷம் மேச ராசி அனுபவிச்சது பெரிய பெரிய தாக்கங்கள் நடக்க போகுதுன்னு தோணக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கடைசி நேரத்தில் கைவிட்டு போயிருக்கும். நம்புனவங்க துரோகம் செஞ்சுருப்பாங்க. இரவுல தூக்கம், மனதில் அழுத்தம், சிலர் கடன் சுமையால் ப பணனில் அனுபவிச்சிருப்பீங்க. உறவுகளில் புரியாமை, தனிமை வடிய வாழ்க்கை வழிகள் எல்லாமே ரொம்ப அதிகங்க. வெளிநாட்டு பதவியில் எல்லாமே தாமதம், உழைப்பு இரட்டிப்புக்கு பலன் பாதி கூட இல்லை. சிலருக்கு வீட்டிலையே மரியாதை இல்லை. கடைசி நேரத்தில் சூசைட் பண்ணலான்னு கூட யோசிச்சிருப்பீங்க. அதான் மேசராசி இது நாள் வரைக்கும் இப்படி தான் அனுபவிச்சிருப்பீங்க. சொல்லப்போனால் உங்களுக்கு அழுத்தம் கொடுத்தவங்க உங்களை அடித்தாலும் என்னன்னே நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க. உங்களுக்கு எழக்கூடிய மேசராசி உங்களுக்குள்ள நெருப்பையும் யாரும் பார்க்காத அளவுக்கு மனவலியும் உள்ளுக்குள்ளே இருந்துட்டு இருந்துச்சுங்க. எல்லாமே இப்போ மாறப்போகுது. உங்கள் வாழ்க்கை நிலை தலைகீழாக மாறப்போகுது. சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கை நிலை சுத்தமாக மாறப்போகுது. நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை வரப்போகுது. ஏமாற்றங்கள் எல்லாமே மாறி உங்கள் ஏக்கங்கள் எல்லாமே பூர்த்தியாக போகுது.
மேசராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மேசராசி கால புருஷனுடைய சக்கரத்தில் முதல்ல சுழலக்கூடிய ராசிங்க. வலிமையான கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாயை அதிபதியாக கொண்ட ராசி. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு முன்னையும் தெரியாது பின்னையும் தெரியாது, சிவனேன்னு வாழுவாங்க. எல்லாமே நல்லது அப்படின்னு நம்புவாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, இரநூறு வருஷங்களுக்கு பிறகு உருவாகக்கூடிய கேந்திர திருஷ்டி யோகத்தால் குறிப்பாக மேச ராசிக்கு, அதாவது சூரியன் மற்றும் குருவினோட இணைவின் காரணமாக மேச ராசியினோட பனிரெண்டு ஆண்டு கால கஷ்டங்களை சரி பண்ண போகிறாங்க. பனிரெண்டு ஆண்டுகள் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்போ சந்தோஷமாக மாறப்போகுதுங்க. அதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது கடந்த ரெண்டு மூணு வருஷங்களாகவே நீங்கள் சொல்லுவீங்க, உங்கள் மனசுக்குள்ளே இருக்குல்ல, எதுலேயுமே நம்பிக்கையே வரலமா, எதை பண்ணாலும் அதுக்கு முடிவு கிடைக்கல, முயற்சி எல்லாமே மண்ணோட கலந்து போகுது. ஆனால் இப்போ கேளுங்க, அந்த காலம் முடிஞ்சாச்சுங்க. இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ இந்த நல்ல நாட்கள்லேருந்து சூரியன் குருவை நேராக பார்க்குறாரு. அதாவது ஒளியும் ஞானமும் இணையும் மாபெரும் சக்தி உங்கள் ராசிக்கே வேலை போகுதுங்க. இதுதான் கேந்திர திருஷ்டி யோகம். இது ஒரு ஜாதகத்தினுடைய யோகம்ங்க. தம்பிகளா தங்கைகளா இது உங்கள் வாழ்க்கையை ஒரு திருப்பத்துக்கு கொண்டு போக போகுது. உங்கள் உடம்புக்குள்ள நெருப்பு மாதிரி இருந்த ஆசைகள் எல்லாமே இப்போ ஜொலிக்க போகுது. நீங்கள் நம்பிக்கை இழந்த அந்த நொடியில் கூட இப்போ குரு பகவான் ஜாதகத்தில் ஒளி வைக்க ஆரம்பிச்சாச்சு. நீங்கள் வந்து வெளியே வருவீங்க சிறப்பாக. சூரியன் அந்த குருவோட ஒளியோடு சேர்ந்து என்னோட ஒளியை நான் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரகாசிக்க போகிறீங்க. இந்த ரெண்டு ஒளிகளும் சேரும்போது மேச ராசிக்காரர்கள் அந்த நட்சத்திரங்களையும் தாண்டி ஒளிர போகிறீங்க. இப்போது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன? உங்கள் ராசி வாழ்க்கையில் வரப்போகும் முழுமையான மாற்றத்தோட சாத்தியங்க. இனி ஒவ்வொரு நாளும் உங்கள் பேரை சொல்லும். ஆனால் உங்கள் பேருக்கு முன்னாடி அதிர்ஷ்டம் வரும். யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு முன்னாடி அதிர்ஷ்டம் வந்து நிற்குங்க. அது என்ன ஏதுங்கிற நான் தெளிவாக பார்க்கலாங்க. இந்த அரிய கேந்திர திருஷ்டி யோகம் உங்கள் வாழ்க்கைக்கு என்ன எப்படி மாற்ற போகுது? முதல்ல இந்த கேந்திர திருஷ்டி யோகம்னா என்ன, அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அதனால் உங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறது சொல்கிறேன். இப்போ ஜோதிட ரீதியாக நம்ம மனுஷனோட வாழ்க்கையில் பனிரெண்டு பாவங்களாக பிரிக்கிறேங்க. முதல் பாவம், இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம்னு சொல்லிட்டு பனிரெண்டு பாவங்களில் அதில் முதல் நான்கும் ஏழாம் பத்தாம், அதாவது இந்த பத்து இந்த பாவங்கள் தாங்க கேந்திர பாவங்கள். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் தூண்களாக நிற்கக்கூடியது. ஸோ முதல் பாவம் நம்மளுடைய உடல், நம்மளுடைய மனசு, நம்மளுடைய தன்மை. நான்காம் பாவம் இடம், குடும்பம், அமைதி. ஏழாம் பாவம் உறவு, கூட்டணி, திருமணம். பத்தாம் பாவம் தொழில், புகழ், அதிகாரம். இது எல்லாத்தையுமே குறிக்குதுங்க. இப்போ சூரியன் ஒரு பாவத்தில் இருக்க அதற்கு நேராக குரு ஒருத்தர் வந்து பார்க்கறது, குரு வந்து ஒருத்தரை ஒருத்தரை பார்க்கறது. இந்த கேந்திர பாவத்தில் இந்த இருந்த பார்வைகள் தான் இந்த கேந்திர திருஷ்டி யோகம். முதல்ல திருஷ்டினா என்ன தெரியுங்களா? பார்வை தாங்க. கண் திருஷ்டி, கண் திருஷ்டின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? கண் பார்வை தான் பொல்லாத கண்ணு பாவம் அப்படிங்கிறது, பொல்லாத கண் திருஷ்டி, புரியுதுங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு சூரியன் துலாம் ராசியில் இருக்கிறாரு. அந்த நேரத்தில் குரு ரிஷபத்தில் இருக்கிறாரு. அதாவது சூரியன் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து குருவோட பார்வை அப்படிங்கிறது கேந்திர கோணத்தில் விழுதுங்க.
இது வந்து அரிய தெய்வீக கோண அமைப்பு. ஏன்னா சூரிய அதிகாரம், ஒளி, நம்பிக்கை, உயிர் சக்தி. குருவை பொறுத்த வரைக்கும் அறிவு, பரிவு, தெய்வீக வழிகாட்டல், நன்மை. இந்த ரெண்டு பேருமே எதிரெதிராக இருந்தாங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கனவு எவ்வளவு அஸ்தமனமாக இருக்கட்டுங்க, இருண்டு போய் இருக்கட்டும், அதை வெளிச்சத்திற்கு கொண்டு வரக்கூடிய ஒளியாக இந்த ரெண்டு கிரகங்களும் உங்களுக்கு வேலை செய்கிறாங்க. குறிப்பாக மேசராசியோட வாழ்க்கை ஒளிரப்போகுது, இது வந்து உறுதிங்க. சூரியன் குருவும் இணையும் போது உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றம் என்ன தெரியுங்களா? இருட்டு நீங்கி ஒளி விலகுங்க, ஒளி பிறக்கும், குழப்பங்கள் நீங்கி தெளிவு வரும், தாமதம் நீங்கி சாதனைகள் தொடங்கும். இது வெறும் வார்த்தைகள் அல்லங்க. சூரியன் தான் உங்களுடைய அகம், நம் உயிர். குரு தான் வந்து ஞானம், நம் வழிகாட்டி. இவங்க ரெண்டு பேருமே இணையறதால என்ன ஆகுதுன்னா உயிர் சக்தி ப்ளஸ் ஞான சக்தி ரெண்டுமே சேர்ந்து தெய்வ சக்தியாக உங்கள் வாழ்க்கையில் தீப யோகம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தீயை அளிக்கும் மொழியாக உங்களுக்கு வரப்போகுதுங்க. மேசராசி இருட்டை விட்டு வெளியே வர போகிறீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற இருட்டாக இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கையில் இருண்டு போன நிலையாக இருக்கட்டும், யோகம் அதை மாற்றுது. ஸோ மேசராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் பண்ணுறியா, உத்தியோகம் பண்ணுறியா, குடும்பம் எப்படி இருக்கும், கல்வி எப்படி இருக்கும், உங்கள் திறமைகள் எப்படி இருக்கும், உங்கள் மனநிலை எப்படி இருக்கும், உங்கள் நம்பிக்கை எப்படி இருக்கும், இப்படி ஒட்டு மொத்தமாக எல்லா விதமான கேள்விகளுக்குமே நான் பதில் சொல்கிறேங்க. மண்ணில் புதஞ்சு போன விதை இப்போ முளைச்சது போல் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இப்போ பலன் கிடைக்க போகுதுங்க. முடிஞ்சால் நான் மண்ணோட மண்ணாக போயிட்டா நான் என்ன செஞ்சாலும் அட அட பாழாக போகுதுடா அப்படின்னு சொன்னீங்க. அந்த பாழாக போனதை எல்லாமே இப்போ உங்களுக்கு பலன் தரப்போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அத்தனையுமே உங்களுக்கு நடக்க போகுதுங்க. எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாமே கஷ்டப்பட்டீங்களோ அது எல்லாமே இப்போ பலன் தரப்போகுது. முதல்ல தொழில் பண்ணுறீங்க, பத்தாம் பாவத்தில் குருவோட பார்வை விழறதுனால புதிய பொறுப்புகள், பதவிகள், வெளிநாட்டு வாய்ப்புகள், தாமதமான வளர்ச்சியில் வேகம் நடக்குங்க. அதிகாரி கிட்டேருந்து பாராட்டு வரும். இது வந்து உத்தியோகத்தில் பொருந்துங்க. தனியார் தொழிலில் இருங்க, அரசாங்க உத்தியோகத்தில் இருங்க, ஆனால் சிறப்பாக இருப்பீங்க. அடுத்தது பணம், பொருளாதார பலன். சூரியன் ஒளியையும் குருவோட வளர்ச்சியும் குறிக்குது. இது ரெண்டும் இணையிறதுனால பணத்தில் பெரும் பெருக்கம் வரப்போகுதுங்க. சொத்து, நிலம், வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அமையுதுங்க. கடன் இருந்த இடம் தெரியாமல் மறையுது. சேமிப்பு பல மடங்கு உயரப்போகுதுங்க. குடும்ப அமைதி, நாள் பிரிவுகள், சண்டை சச்சரவு எதுவுமே சரியாக இல்லை. வீட்டில் நிம்மதிக்கு இடமே இல்லை. எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்கலை, திருமணம் நடக்கலை, எதை தொட்டாலும் தடையாக இருக்குது, எதை தொட்டாலும் சண்டை சச்சரவாக வருது. இது எல்லாத்துக்குமே மாற்றம் வருதுங்க.
எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வந்துருச்சு. வீட்டில் மகிழ்ச்சி, ஒற்றுமை, பாசம் பெருகுங்க. இல்லம் முழுவதும் மங்களம் நிறைந்ததாக மாறப்போகுது. அடுத்தது கல்வி, திறமை, மாணவர்கள் மிகச்சிறந்த முன்னேற்றத்தை வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க. வெளிநாட்டு கல்வி வாய்ப்பு, உங்களுக்கு படைப்பாற்றல், அறிவாற்றல் பல மடங்கு உயரப்போகுதுங்க. குறிப்பாக நான் வந்து அரசாங்க உத்தியோகத்துக்கு படிச்சுட்ருக்கேன், எனக்கு எப்படி வாழ்க்கை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றின்னு நான் சொல்லிட்டேங்க. அரசாங்க உத்தியோகம் என்ன, அரசியல்வாதியாக இருந்தால் என்ன, எல்லாத்துலேயுமே தூள் பறக்க போகுதுங்க. சிறப்பாக இருப்பீங்க. நீங்கள் நினச்சது எல்லாமே கைகூடி வரும். உங்களுடைய மனநிலையை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் சூசைட் பண்ணிக்கிற நிலைமையில கூட இருந்திருப்பீங்க. மன அழுத்தம், தனிமை, தைரியமே கிடையாதுங்க. ஆனால் இப்போ புதிய நம்பிக்கை, உற்சாகம், தெளிவு உருவாகுது. என்ன பண்ணாலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு ஒரு கிளியர் கட்டாக இருக்குங்க. இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் வாழ போகிறீங்க. இன்னும் சொல்லப்போனால் கடந்த ரெண்டு மூணு வருஷம் மேச ராசிக்காரர்களுக்கு வந்து பல தடைகளை அனுபவிச்சிருப்பீங்க, தாமதங்களை அனுபவிச்சிருப்பீங்க, நம்பிக்கை இல்லாமல் இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த யோகம் அப்படிங்கிறது ஒரு அரிசியை தூக்கி நீங்கள் கையில் பிடிச்சாலும் சரி, அது பொன்னாக மாறக்கூடிய காலம். முன்னாடி நான் சொன்னேன், நீங்கள் மண்ணில் போட்ட விதை மாதிரி முளைக்கக்கூடிய காலங்க. சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்பு, சிலருக்கு அரசாங்க பதவி, சிலருக்கு திருமண நிச்சயம், சிலருக்கு புதிய தொழில் ஆரம்பம். அது எப்படி பார்க்கறது தெரியுமா? நீங்களே உங்கள் வாழ்க்கையில் புதிய பக்கம் திருப்புற மாதிரி இருக்குங்க. இதில் குறிப்பாக மேசராசி ஆண்களுக்கு தொழிலில் புதிய உயரம் தொட போகிறீங்க. குடும்பத்தில் மதிப்பு மரியாதை உயரப்போ.